வரலாறு மற்றும் புனிதர்களின் வரலாறு எனும் இரு புனித நூல்கள் அவரின் வாழ்க்கையின் போக்கையை மாற்றிவிட்டன. புதிய வாழ்வு புனிதர்களுக்கு சாத்தியமென்றால் என்னால் ஏன் முடியாது எனும் தேடலே இவரது மனமாற்றத்திற்கு வித்திட்டது. போரில் விழுந்து எழுந்ததால் இவர் சிறந்தவர் இல்லை. ஆனால் விழுந்து எழுந்தவர் புது பார்வை பெற்றதன் பேரில் இவர் சிறப்பானவர். பிறரை கொன்று வீழ்த்துவதை விட தன் சுயநலத்தை கொன்று விடுவதே உண்மையான வெற்றி என உணர்ந்தவர். தான் தேடும் அன்பை விட தன்னை தேடி வந்த இறையன்பினால் கிடைத்த ஆன்ம ஆறுதலே சிறந்தது என தெளிந்து தேர்ந்தவர். வாள் பிடித்த கரங்களில் இறைவனின் வார்த்தைகளை பிடித்ததன் விளைவு என்னதென்று தெரியுமா? மன்ரேசா குகையில் இவர் எழுதிய ஆன்மீக பயிற்சிகள் எனும் நூல். கார்டோனர் ஆற்றங்கரையில் இவர் பெற்ற அனுபவம் அன்று முதல் கிறிஸ்துவில் அனைத்தையும் புதிதாய் பார்க்கச் செய்து பழைய சிக்கல்களுக்கு புதிய புதிய சிந்தனைகளை முழுமையாக பெறச் செய்தது. புனித இஞ்ஞாசியார் என்ற தனி மனிதன் தந்து சென்ற அந்த மாற்றத்தின் வழியில் புதிய பார்வை கொண்ட தனித்துவ மனித குலத்தை உருவாக்க இன்றும் பயணிக்கிறது நம் இயேசு சபை. அன்று தொடங்கி இன்று வரை உலகம் முழுவதும் இயேசு சபையாளர்கள் கல்வி பணி, இளைஞர்களை உருவாக்க பணியை செய்து பலர் வாழ்வு பெற விடிவெள்ளியாக இருந்து தனக்கென மட்டும் வாழாமல் பிறர் நலனுக்காய் வாழ மாணவர்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்ற விருது வாக்கோடு தொடங்கப்பட்டு தனது 100வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் லயோலா கல்லூரியில் படிக்கும் நாமும் பிறர் வாழ்வு பெறவும் சமூக மாற்றம் பெறவும் உருவாக்கப்படுகிறோம் என்பதை தெரிந்து கொள்வோம். இயற்கை வளங்களை அபகரித்தும் ஏழை மக்களின் உழைப்பை சுரண்டியும் மனித உரிமைகளை பறித்தும் பலர் நோக சிலர் மகிழும் இச்சமூகத்தில் வாழும் நாம் நம்மை சுற்றி நடக்கும் அவலங்களை கண்டும் பதிலளிக்காமல் இருப்பது ஏன்? வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம், ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு போவோம் என்று இருந்து விடாமல் புனித லயோலா இஞ்ஞாசியாரின் முற்போக்கு சிந்தனையுடைய சமூக மாற்றத்தின் கருவிகளாய் நாம் மாறுவோம். பழைய விளக்கு புது ஒளியை தருவது போல் நமது பழைய பார்வை புத்தொளி பெறட்டும். நமது பழைய பயணங்கள் புதிய வழிகளை பெறட்டும். நாம் வாழும் சமூகத்தில் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், புலம்பெயர்ந்தோர், புலம்பெயர் தொழிலாளர், ஒதுக்கப்பட்டோர் மற்றும் வாய்ப்பு மறுக்கப்பட்டோர் விழிப்புணர்வும் உயிரும் பெறச் செய்ய சுற்றுச்சூழலை பாதுகாத்து சுற்றுச்சூழல் சீரழிவால் பாதிக்கப்பட்டோரின் உரிமைகளை கட்டி காக்க எல்லா விதமான அடிப்படை வாதத்திற்கும் சாதியத்திற்கும் ஆக்கப்பூர்வமான பதில் இருக்கக்கூடிய நீதி, அமைதி, மன இணக்கம் மற்றும் மதச்சார்பின்மை மதிப்பீடுகளை வளரச் செய்ய லொயோலா மாணவர்களாகிய நாம் அகமாற்றம் தனக்கானதன்று தரணிக்கானது என்று உணர்ந்த இனிகோவின் மனமாற்றத்தை நம்மில் தாங்கியவர்களாய் நேர்மறையான சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாட்டாளர்களாக ஒருங்கிணைந்து செயல்பட புறப்படுவோம். நாம் புறப்படுவோம். நன்றி.